ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. போன வாரம் வந்து 2 சிவஸ்தலங்களுக்கு போகக்கூடிய பாக்கியம், இதுவரையும் பார்க்காத சிவஸ்தலங்கள் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சது. ஒன்று வந்து மாந்துறை ஆம்ரவனேஸ்வரர், இன்னொன்னு வந்து லால்குடி சப்தரிஷீஸ்வரர். சுருக்கமா அந்த 2 ஸ்தலங்களை பத்தி இங்க பார்க்கலாம். மாந்துறை ஆம்ரவனேஸ்வரர் வந்து பாடல் பெற்ற தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் இந்த சுவாமியை வந்து வடகரை மாந்துறை உறைவான் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். இந்த சுவாமிக்கு விசேஷம் என்னன்னாக்கா, ஆதி நாள்ல பிரம்மா வந்து லிங்கோத்பவ மூர்த்தியா அடிமுடி காணா சிவபெருமான அண்ணாமலையில காணாமல் தாழம்பு மூலமா போய் சொல்லி அதனால பிரம்மாவுக்கு சாபம் ஏற்படுறது. அந்த சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஈஸ்வரன் இங்க வந்து பிரம்மா பூஜை பண்ணி சாப நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரியே சூரியனுடைய சக்தி உஷா வந்து அவருடைய ஒளி கிரணங்களுடைய உக்ரம் தாங்காம சூரியனை பிரிஞ்சுடுறா. அதனால சூரியன் வந்து சாயா சக்தி, நிழல் சக்தி ஒண்ணு உண்டு பண்ணிக்கிறார். அது தெரிந்து உஷாதேவி வந்து இங்க குதிரை ரூபமா வந்து இங்க ஈஸ்வரனை பூஜை பண்ணி சூரியனோட சேர்ந்துடுறா. அதனால சூரிய தோஷம் உள்ளவாளுக்கும் இது பரிகார ஸ்தலம். இங்க சந்திரனும் சுவாமியை பூஜை பண்ணியிருக்கார். அதனால செவ்வாய்க்கிழமை சதுர்த்தியில இங்க வந்து சுவாமியை வந்து பூஜை பண்ணா சந்திர சூரிய தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றா. இந்த ஆம்ரவனம் அப்படிங்கிறது முற்காலத்துல நிறைய மாமரங்கள் இருந்ததுனால ஆம்ரவனம்னு பேர் வந்தது. அதே மாதிரியே ஒரு மானுக்காக அந்த மான் சாபம் தீர்த்து அந்த மானுக்காக மாமரத்தை ஈஸ்வரன் கொடுத்ததுனாலையும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து ஆம்ரவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி பேர். ரொம்ப ஒரு சாநித்தியம் உடைய அமைதியான சிவஸ்தலம் வடகரை காவிரி திருமாந்துறை. அடுத்தது வந்து லால்குடி சப்தரிஷீஸ்வரர். இது வந்து தேவார வைப்பு ஸ்தலம். அதாவது என்னன்னாக்க இந்த ஸ்தலத்துக்குரிய பாடல்கள் கிடைக்கல. ஆனா அப்பர், ஞான சம்பந்தர், சுந்தரர் இவாளெல்லாம் போன குறிப்புகள் பெரிய புராணத்துல இடம்பெற்றது. இந்த ஊர் பெயர் இடம்பெற்றது. அதுதான் தேவார வைப்பு ஸ்தலம் அப்படின்னு பேரு. அதுல வந்து இதை வந்து திருத்தவத்துறை அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுதான் இப்போ லால்குடின்னு ஆயிருக்கு. திருத்தவத்துறைனா என்னன்னாக்க, சப்த ரிஷிகளும் வந்து இங்க வந்து சுவாமியை பூஜை பண்ணதுனால தவத்துறை, தவம் பண்ணி பூஜை பண்ணதுனால இங்க தவத்துறை அப்படின்னு பெயர் பெற்றது. அதாவது வந்து வசிஷ்ட கௌதம காஷ்யப குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷியான 7 சப்த ரிஷிகள்ல வந்து வசிஷ்டர் வந்து அவருடைய பத்னி இருக்கா. அப்ப வந்து ஒரு குழந்தை அழகுதுன்னு பால் கொடுக்க சொல்றா. அவளுக்கு நேரம் இல்லை, பூஜைக்கு டைம் ஆனதுனால வசிஷ்டர் சொன்ன பேச்ச கேட்கல வசிஷ்டரோட பத்னி. அப்ப வந்து வசிஷ்டருக்கு கோபம் வந்து தன்னோட பத்னியை சபிக்கிறார். அப்ப வந்து 7 ரிஷி பத்னிகளும் வந்து அந்த வசிஷ்டரோட பத்னிக்கும் 7 ரிஷிகளும் வசிஷ்டருக்காகவும் அப்படியே பிரிஞ்சு சண்டை போடுறான். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் சாபம் ஏற்படுறது. அந்த சாபம் நிவர்த்தியாகிறதுக்காக வந்து சப்த ரிஷிகளும் வந்து இங்க ஈஸ்வரனை பூஜை பண்ணி தவம் பண்ணியதுனால திருத்தவத்துறை என்னும் சப்த ரிஷீஸ்வரன் பெயர் பெற்றது. சப்த ரிஷிகளும் வந்து ஈஸ்வரனோட இங்க வந்து 7 புள்ளியில ஐக்கியமாறதுனால சிவலிங்க திருமேனில 7 புள்ளி இருக்கு. இந்த சுவாமிக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா, ஒரு ராஜாவுக்கு வந்து வெண்குஷ்டம் வரும்பொழுதோ அந்த வெண்குஷ்டத்தை வந்து இந்த ஸ்தலத்துல இருக்கிற சிவகங்கை தீர்த்தத்துல நீராடினால் சரியாகும்னு சிவபெருமான் கனவுல சொல்லும் பொழுதோ அந்த ராஜா கிரமப்படி இங்க வந்து நீராடி ஈஸ்வரனை பூஜை பண்ணி தன்னோட வெண்குஷ்டம் நோய் தீர்க்க பெறறதுனால இங்க தோல் வியாதிக்கெல்லாமும் இந்த ஸ்தலம் பரிகார ஸ்தலமா இருக்கு. இந்த சப்தரிஷீஸ்வர ஸ்தலம் இது வந்து திருத்தவத்துறை அப்படிங்கிறது எப்படி மருவி லால்குடியாச்சுன்னா, முகலாயர்கள் அவ படையெடுத்து வரும்பொழுது இந்த கோபுரத்தை பார்த்தா ரெட் கலர்ல இருக்கிறதுனால இது என்ன லால்குடி அப்படின்னு அந்த முகலாய ராஜா கேட்கறதுனால இது லால்குடி அப்படின்னு வந்து பெயர் பெற்றிருக்கு. ஒரு 1000-1200 ஆண்டு பழமையான சோழராஜா கட்டின ஒரு அருமையான கோவில் இது. இங்க வீணா தட்சிணாமூர்த்தியா இருக்கார் விசேஷம். அதே மாதிரியா அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார், கஜலட்சுமியா வந்து இருக்கா. இந்த ஸ்தலத்துல வந்து இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா, குபேர செல்வம் பெறலாம் இந்த ஸ்தலத்து சுவாமியை பூஜை பண்ணா. ஏன்னா குபேரனோட ரெண்டு புத்திரர்கள் வந்து ஒரு விஸ்வமரம்னு ஒரு மரம் இருக்கு. இந்த மரம் எந்த இடத்துல நிறைய பன்மடங்கா வளர்றதோ அந்த சிவஸ்தலம் விசேஷம்னு சொல்லி தேடிண்டே வரா. எந்த சிவஸ்தலத்திலயும் அந்த மாதிரி வளராததுனால அண்ணாமலையாரை பூஜை பண்றா. அண்ணாமலையார் வந்து இந்த லால்குடி சப்தரிஷீஸ்வரர் ஸ்தலத்தை போய் இந்த ஈஸ்வரனை வணங்கினா அந்த விஸ்வமரம் வந்து பன்மடங்கா வளரும்னு சொல்லும் பொழுதோ இங்க வந்து அவ பூஜை பண்றா ஈஸ்வரனை. அன்னைக்கு வந்து அவ சிவகங்கை தீர்த்தத்துல நீராடும் பொழுது அந்த விஸ்வமரம் காணாம போயிடுறது. என்னடா அது பல மடங்கா வரும்னு சொன்னார், ஆனா கனவுல அண்ணாமலையார் ஆனா காணாம போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவாமியை மூல சுயம்புலிங்கத்தை போய் தரிசனம் பண்றா. அங்க பார்த்தா அப்படியே அந்த விஸ்வமரம் அப்படியே படர்ந்து இருக்கு, பல பல வகையா படர்ந்து இருக்கு. அதனால குபேர செல்வம் பெறறதுக்கும் இந்த ஸ்தலம் வந்து ஒரு அற்புதமான ஸ்தலம். இது வந்து நான் சொன்ன மாதிரியே தேவார வைப்பு ஸ்தலம் திருத்தவத்துறை அப்படின்னு 2-3 இடத்துல வருது. இது ரெண்டுத்தையும் அடியேன் போய் தரிசனம் பண்ணது பெரிய பாக்கியம். ரோம ரோம பவேர்லிங்கம் தத் சரீரம் சிவாலயம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.